Mister perfect extra gold திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். 100% இயற்கை வயகரா, 100% ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
இந்த காங்கிரஸ் கட்சிக்கு என்னதான் ஆச்சு? பாஜக எதிர்த்து அரசியல் பண்ணுவாங்கன்னு பார்த்தா kamarajar வீட்டுல ஏசி இருந்துச்சா இல்லையா? திமுக kamarajar மேல வந்து பல வகையான இட்டு கட்டப்பட்ட கட்டுக்கதைகளை அடிச்சு விடுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி சம்பந்தமே இல்லாம திமுக எதிர்த்து அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த காமராஜரோட வீட்டுல ஏசி இருந்துச்சா இல்லையா? இன்னைக்கு tamilnadu ல ஒரு பெரிய ஒரு சர்ச்சையை கிளப்பி விட்டுருக்குது. இதுதான் சாக்குன்னு சொல்லி இங்க சங்கிகள் உள்ள போற பாக்குறாங்க. திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் சண்டையை மூட்டி விட்டா உள்ள ஈஸியா தாமரை மலர வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை ஒரு பக்கம், மண்டகோலார் maridass ஒரு பக்கம், ஆளாளுக்கு உள்ள பூந்துட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த ஏசியோட மேட்ரு பெரிய ஒரு சர்ச்சையா மாறி இருக்கிறதால உண்மையிலே kamarajar வாழ்ந்த வீட்டுல ஏசி இருந்துச்சா இல்லையா, அவருடைய இறுதி காலங்கள் எப்படி இருந்தது, குறிப்பா காமராஜருக்கு கடைசி வரை அவருக்கு உதவியாளராக இருந்த வைரவன் இது சம்பந்தமான கருத்துக்கள் என்ன சொல்லியிருக்காரு, kalaignar அவருடைய கலைஞருடைய ஃபேஸ்புக் பதிவுகள் என்ன இருந்தது, கலைஞருடைய பழைய காலத்திலே kalaignar வீடியோல என்னென்னலாம் கருத்து பேசியிருக்கிறாருன்னு சொல்லி பல ஆதாரங்களோட தான் இந்த வீடியோவை பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் PettaiTVயை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்களோ அவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இப்ப பிரச்சனை எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்தோம்னா, கடந்த ஜூலை 15ஆம் தேதி காமராஜருடைய பிறந்த நாள் அன்னைக்கு பெரம்பலூர்ல திமுக ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது. அந்த மேடையில திமுகவுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய Trichy siva அந்த மேடையில பேசிட்டு இருக்கிறாரு. அவர் அங்க பேசும்போது திமுகவுடைய பொதுக்குழு கூட்டம் இன்னைக்கு கரெக்டா காமராஜருடைய பிறந்த நாள் அப்படிங்கறதால ரெண்டையுமே இணைச்சு பேசினா சரியா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக திமுகவுக்கும் குறிப்பா கலைஞருக்கும் காமராஜருக்கும் எந்த அளவுக்கு நட்பு இருந்தது அப்படின்றத கோடிட்டு பல விஷயங்களை அங்க மென்ஷன் பண்ணி பேசினாரு.
காமராஜருக்கு ஏசி இல்லைன்னா உடம்புல அலர்ஜி வந்துடும். அதற்காக அவர் தங்குகிற எல்லா பயணியர் விடுதிகளிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொல்லி உத்தரவிட்டார். நம்ம எதிர்த்து தான் பேசுறாரு, ஆனா அவருடைய உடல்நலம் கருதி நான் எல்லா பயணியர் விடுதியிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொன்னேன்.
இதுல எங்கேயாவது ஒரு காமராஜரை குறைத்து மதிப்பிட்டோ இழிவாவோ ஏதாவது ஒரு கருத்து பேசினாரா? அவர் என்ன சொல்றாருன்னா, கடைசி காலகட்டத்துல kamarajar வயசு மூப்பு காரணமா கடைசி காலகட்டத்துல அவரால் ஏசி இல்லாம வாழ முடியாது, அவருடைய உடல் அந்த மாதிரி ஆயிப்போச்சு, ஏசி இல்லாம இருந்தா அவர் உடல் வேர்த்து போய் ஒரு மாதிரி உடல்ல அலர்ஜி ஏற்பட்ட நிலைமை இருந்தது. அதனால அந்த டைம்ல kalaignar முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர் தான் kamarajar. ஒரு எதிர்கட்சி தலைவராகவே இருந்தாலும் kamarajar எங்கெல்லாம் போறாரோ அவர் போற இடங்கள்ல, அந்த கெஸ்ட் ஹவுஸ்ல, அரசு இடங்கள்ல தங்கக்கூடிய இடங்கள்ல எல்லா இடங்கள்லயுமே ஏசி ஏற்பாடு செய்யறதுக்கு kalaignar ஏற்பாடு செஞ்சு கொடுத்தாரு அப்படிங்கிற அந்த கருத்தை பதிவு செய்யறாரு. ஆனா இவங்களுக்குள்ள என்ன ஒரு நட்பு ஒண்ணு இருந்தாலுமே அந்த கட்சி அப்படிங்கும் போது அந்த அரசியலுமே ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. அதாவது இவங்களுடைய கட்சி அவங்க விமர்சிக்கிறது, அவங்களுடைய ஆட்சியை இவங்க விமர்சிக்கிறதுன்னு சொல்லி அந்த விமர்சனத்திலுமே இருந்தாங்க. எந்த அளவுக்குன்னா kalaignar ஏசிக்கான ஏற்பாடு செஞ்சு கொடுத்தாலும் kamarajar பிரச்சாரம் செய்யும் போது அந்த இடத்துல திமுக ஆட்சியில மின் தட்டுப்பாடு அதிகமா இருந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய அளவுக்கு. அப்போ அரசியல் விஷயத்துல ரெண்டு பேரும் நேர் எதிரில் இருந்தாலும் அவங்களுடைய அரசியல் ரொம்ப தெளிவா tamilnadu நலன் ரெண்டு பேருமே கரெக்டா இருந்தாலும் நட்பு அப்படிங்கக்கூடிய விதத்துல ரெண்டு பேருமே தனிப்பட்ட முறையில பெரிய அளவுல நட்போடு இருந்தாங்க, ஒருத்தர் மேல ஒருத்தர் மரியாதையா இருந்தாங்க அப்படிங்கக்கூடிய இந்த நிகழ்வை தான் Trichy siva அந்த இடத்துல சுட்டி காட்டினாரு. ஆனா காங்கிரஸ் சேர்ந்த பல பேர், குறிப்பா அக்கா ஜோதிமணி, அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா திமுகவுக்கு இந்த கட்டுக்கதையை அடிச்சு விடுறதே வேலையாகி போச்சு. kamarajar வந்து அவர் வந்து முதலமைச்சராக இருந்த காலகட்டத்திலே மரத்தடி கீழே கட்டில் போட்டு தூங்கக்கூடிய அளவுக்கு எளிமையா இருந்தாரு. அப்போ திமுக வந்து இந்த மாதிரி அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் இட்டு கட்டக்கூடிய கட்டுக்கதைகளை அடிச்சு விட்டு காமராஜரை இந்த மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சம்பந்தமே இல்லாம சொல்றாங்க. அவங்க வந்து kamarajar ஒண்ணு எளிமையா வாழல, அவர் ஏசிலேயே வாழ்ந்துட்டு இருந்தாரு அப்படி சொல்லல. அவருக்கு வயசான காலத்துல ஏசி இல்லாம அவரால் வாழ முடியாத ஒரு நிலைமை இருந்துச்சு, அவரோட உடல் வாக அந்த மாதிரி இருந்தது. அந்த நேரத்துல கூட ஒரு எதிர்கட்சி தலைவரா இருந்தாலுமே சரி kalaignar இந்த ஏற்பாடு செஞ்சு கொடுத்தாரு இப்படின்னு அங்கிருந்த யதார்த்தத்தை தான் பேசினாரு. உடனே காங்கிரஸ் சேர்ந்த பல பேர் ஒரு கொடி பிடிக்கிறது, போஸ்டர் அடிக்கிறது, மன்னிப்பு கேள் அப்படின்னு சொல்லி பயங்கரமான இது இதை ஒரு பிரச்சனையா இன்னைக்கு மாத்திட்டு இருக்காங்க. சரி, இப்படி எல்லாம் பிரச்சனை நடந்திருக்கக்கூடிய நேரத்துல உண்மையில அங்க என்னதான் இருந்துச்சு? காமராஜரோட வீட்டுல ஏசி இருந்ததா இல்லையா? ஏன்னா இன்னைக்கு maridass ஒரு பதிவு போட ஆரம்பிச்சிருக்காரு. maridass வந்து ஒரு 4 போட்டோ போட்டுட்டு, பாத்தீங்களா இதுதான் kamarajar வாழ்ந்த வீடு, இந்த வீட்டுல எங்க இருந்து ஏசி வைக்க முடியும், ஜன்னலோட சைஸ் இவ்வளவுதான் இருக்கு, இங்க எங்க இருந்து விண்டோ ஏசி வைக்க முடியும், ஸ்டாண்டிங் ஏசி என்ன வைக்க முடியும்? அன்னைக்கு 1975 kamarajar இறந்தாரு. அன்னைக்கு காலத்துல tamilnadu ல 1% கூட ஏசி யார் வீட்லயுமே அன்னைக்கு இல்ல, எப்படி அவர் வீட்டுல ஏசி இருந்திருக்க முடியும், kamarajar வீட்டுல ஏசியே கிடையாது அப்படின்னு சொல்லி மண்டக்கோளாறு maridass ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. அப்ப காமராஜரோட வீட்டுல ஏசி இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்படின்னா இதுக்கு கேட்கக்கூடிய சரியான ஆள் யாரு, யாரை கேட்டா அதோட உண்மைத்தன்மை தெரியும் அப்படின்னு பார்த்தோம்னா, காமராஜருக்கு முழு நேர பணியாளரா இருந்த, அவருக்கு ஒரு பிஏவா இருந்த, அவருக்கு ஒரு உதவியாளரா இருந்தவர் தான் வைரவன். வைரவன் வந்து kamarajar அவருடைய மரணத்துக்கு பிறகு ஒரு புத்தகம் எழுதுறாரு, காமராஜருடன் கால் நூற்றாண்டு அப்படின்னு ஒரு புத்தகம் ஒன்று எழுதுறாரு. அதுல காமராஜருக்கு அவருக்கு இருந்த நட்பு எப்படி இருந்தது, காமராஜரை மற்ற தலைவர்கள் வந்து சந்திக்கக்கூடியது, காமராஜரோட அரசியல் அணுகுமுறை, இது எல்லாத்தையுமே இந்த புத்தகத்துல ரொம்ப அழகா குறிப்பிடுவாரு. அந்த புத்தகத்துல காமராஜருடைய கடைசி நாட்களை பத்தி, அந்த கடைசி நாட்களை பத்தி குறிப்பிடக்கூடிய காலகட்டத்துல kamarajar இறந்து போறது 1975 அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி பிறந்த நாள் அன்னைக்கு kamarajar இறந்து போறாரு. அதே 1975 ஜூன் 25 தான் இந்திரா காந்தி எமர்ஜென்சி கொண்டு வராங்க. நாடு முழுக்க எமர்ஜென்சி கொண்டு வந்து பெரிய அளவு கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுது. இந்த எமர்ஜென்சி கொண்டு வந்த டைம்ல வந்து காங்கிரஸ் தேசிய அளவுல ரெண்டா உடையுது. ஒன்னு இந்திரா காந்தி காங்கிரஸ் சொல்லியும், இன்னொன்னு காங்கிரஸ்ல இருந்த பழைய தலைவர்கள் ஒரு பக்கம் சொல்லி, அந்த காங்கிரஸ் ரெண்டு கூறுகளா பிரிஞ்சிருக்கக்கூடிய காலகட்டம். kamarajar இந்திரா காந்தியோட காங்கிரஸை கடுமையா எதிர்க்கிறாரு, இந்த எமர்ஜென்சியை கடுமையா எதிர்க்கிறாரு. இந்த எமர்ஜென்சிக்கு எதிராக மதுரையிலான ஆர்ப்பாட்டம் போராட்டமே நடத்துவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய அளவுல எதிர்த்திருக்கக்கூடிய காலகட்டம். ஆனா இப்படி ஒரு எமர்ஜென்சி கொண்டு வந்து நாடு முழுக்க இப்படி ஒரு சிறைப்படுத்தப்பட்ட ஒரு நிலைமை ஏற்படுத்த பிறகு காமராஜருக்கு இது மனதளவுல ஒரு பெரிய ஒரு மன கஷ்டம் ஒண்ணு ஏற்படுது. அப்போ வைரவன் இந்த விஷயத்தை அந்த புத்தகத்துல குறிப்பிடும் போது, அந்த காலகட்டத்தில் காமராஜருக்கு அவருக்கு பிபி இருந்தது, காமராஜருக்கு சுகர் இருந்தது. இப்படி பிபி சுகர் இருக்கும் போது கூடவே இந்த எமர்ஜென்சி பீரியடுங்கிறதால ரொம்ப மனதளவுல kamarajar ரொம்ப வருத்தத்துல இருந்தாரு. இப்படி வருத்தத்துல இருந்த பிபி சுகர் அதிகமானதால காமராஜரால அவரோட மேல் தளத்துல இருந்து, எப்பவுமே அவர் மேல் தளத்துல இருப்பாரு, அவரால் மேல் தளத்துல இருந்து கீழே வர முடியல அப்படிங்கறதால காமராஜருக்கு அதிகமா வேர்த்து கொட்டுது அப்படிங்கறதால kamarajar கீழ்த்தளத்திலே இருக்க ஆரம்பிச்சாரு. அன்னைக்கு அந்த அன்னையில இருந்து kamarajar கீழ்த்தளத்திலே தங்க ஆரம்பிச்சாருன்னு சொல்லி இந்த விஷயத்தை குறிப்பிடுறாரு. இந்த டைம்ல தான் இப்ப எமர்ஜென்சி அறிவிக்கப்பட்டது ஜூன் 25. அதுக்கு அடுத்த மாசம் ஜூலை 15 வந்து காமராஜரோட பிறந்தநாள். இந்த பிறந்தநாளை kamarajar வந்து ரொம்ப எளிமையா கொண்டாடினாரு. இந்த ஜூலை பிறந்தநாள் எளிமையா கொண்டாட பிறகு kamarajar அடுத்து அவருக்கு உடல்நலம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த டைம்ல வந்து kamarajar கலந்துகிட்ட ஒரு நிகழ்வு அப்படின்னு பார்த்தோம்னா நடிகர் சிவாஜி கணேசனோட பிறந்தநாள். சிவாஜி கணேசன் காங்கிரஸ்ல ஒரு உறுப்பினரா இருந்தார் இல்லையா? நடிகர் சிவாஜி கணேசனோட பிறந்தநாள் அக்டோபர் 1ஆம் தேதி அந்த பிறந்தநாள். அந்த பிறந்தநாள்ல kamarajar போய் கலந்துகிட்டாரு. அதுதான் kamarajar கலந்துகிட்ட கடைசி நிகழ்வு அப்படின்னு சொல்லியும் வைரவன் அந்த விஷயத்தை குறிப்பிட்டாரு. அப்ப சிவாஜி கணேசனோட பிறந்தநாளை கலந்துகிட்டாரு. மறுநாள் அக்டோபர் 2ஆம் தேதி வந்து kamarajar ஏதாவது அறிவிப்பு கொடுப்பாரு. ஏன்னா காங்கிரஸ் ஒரு வழக்கம் அன்னைக்கு எப்படி வச்சிருந்தாங்கன்னா, காந்தி பிறந்தநாள் அன்னைக்கு தான் தேர்தல் சம்பந்தமான அறிவிப்புகள் கொடுப்பாங்க. அப்ப இப்ப எமர்ஜென்சி இருக்கக்கூடிய டைம், அடுத்த தேர்தலுக்கான ஒரு அறிவிப்பு வரும், திரும்பவும் tamilnadu ல வந்து காங்கிரஸ் ஆட்சியை பிடிச்சிரும், kamarajar வந்து முதலமைச்சரா வந்துருவார் சொல்லி காங்கிரஸ் தொண்டர்கள்லாம் பெரிய அளவுல எதிர்பார்ப்பா இருக்கக்கூடிய ஒரு டைம் அது. அடுத்தும் வைரவன் இன்னொரு விஷயத்தை குறிப்பிட்டாரு. இந்த எமர்ஜென்சி அறிவிக்கப்பட்டுருச்சு, ஆனாலும் இந்திரா காந்தியை kamarajar எதிர்த்து இருக்கிறாரு. அப்போ இந்திரா காந்தி தரப்புல இருந்து காமராஜருக்கு ஒரு அறிவிப்பு ஒண்ணு வருது. இந்த மாதிரி இப்ப எமர்ஜென்சி நான் வந்து கூடிய சீக்கிரம் விளக்கிறேன், அப்ப நாடு முழுக்க தேர்தல் வைக்கலாம், அந்த தேர்தலில் இந்தி பேசாத மாநிலங்கள், tamilnadu மாதிரி இந்தி பேசாத மாநிலங்கள் எது இருக்கோ அதுல நீங்க சொல்றது தான் நாங்க முதலமைச்சரா வைக்கலாம்னே இருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு காமராஜருக்கு ஆஃபர் கொடுக்குறாங்க. ஆனாலும் kamarajar தொடர்ந்து இந்த எமர்ஜென்சி எதிர்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப இதெல்லாம் நடந்திருக்கக்கூடிய நேரத்துல அந்த கடைசி நாள், காமராஜரோட இந்த கடைசி நாளை பத்தி வைரவன் அந்த புத்தகத்துல குறிப்பிடும் போது, kamarajar அன்னைக்கு காலையில எழுந்தாரு. காலையில எழுந்து kamarajar குளிச்சாரு. குளிச்சுட்டு kamarajar பேப்பர் படிச்சாரு. ஏன்னா தலைவர்களுடைய ஒரு பழக்கமே தினசரி பேப்பர் படிப்பாங்க, அவங்க புத்தகங்கள் வாசிக்கிறதுங்கிறது தலைவர்களுடைய ஒரு அன்றாட வழக்கம். அப்போ காலையில அது kamarajar பேப்பர் படிச்சாரு, குளிச்சாரு. அன்னைக்கு காலையில பிரேக்ஃபாஸ்ட், அன்னைக்கு காலையில டிஃபன் சாப்பிட்டாரு அப்படின்னு சொல்லும் போது அன்னைக்கு டிஃபனும் என்ன சாப்பிட்டாருன்றதை அதில் குறிப்பிட்றாரு. முட்டையோட வெள்ளை கருவை மட்டும் எடுத்து பிரெட் டோஸ்ட் அன்னைக்கு நான் தான் செஞ்சு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி வைரவன் இந்த விஷயத்தை குறிப்பிட்றாரு. அப்படி பிரெட் டோஸ்ட் செய்யும் போது இந்த விஷயத்தையுமே இங்க நல்லா பார்க்கணும். maridass சொல்றாரு இல்லையா, kamarajar வீட்டுல ஏசியே கிடையாது, ஒண்ணுமே இல்லை, ரொம்ப எளிமை அப்படின்னு. kamarajar எளிமையான ஒரு மனிதர் தான். ஆனா அவங்க வீட்டுல பிரெட் டோஸ்டுக்கான ஒரு ஆட்டோமேட்டிக் மிஷின் இருந்தது. இதையுமே வைரவன் குறிப்பிடுறாரு. 1955 காலகட்டத்திலே kamarajar மும்பையில வந்து ஒரு ஆட்டோ டோஸ்ட் மிஷின் ஒன்று வாங்குறாரு. பிரெட்டை டோஸ்ட் பண்றதுக்காக ஒரு மிஷின் வாங்குறாரு. அந்த மிஷின்ல தான் கடைசி நாள் வரைக்கும் நான் பிரெட்டை டோஸ்ட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன் அப்படின்ற மென்ஷன் பண்றாரு. அப்போ கடைசி நாள் காமராஜருக்கு முட்டையோட வெள்ளை கருவை எடுத்து அதுல இருந்து பிரெட்டை டோஸ்ட் பண்ணி நான் அவருக்கு கொடுத்துட்டு இருக்கிறேன். கொடுக்கக்கூடிய நேரத்துல அந்த பிரெட்டை டோஸ்ட் பண்ணும்போது அந்த மிஷின்ல இருந்து எனக்கு ஷாக் அடிச்சிருச்சு, அதோட மிஷின் ஒர்க் ஆகல அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறமா ஒரு எலக்ட்ரிஷியன் ஒருத்தரை கூப்பிட்டு வந்து எப்ப அந்த மாதிரி ஆயிப்போச்சு அப்படின்னு காட்டிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல அந்த எலக்ட்ரிஷியன் அந்த மிஷின் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அவ்வளவுதாங்க, இது முடிஞ்சுங்க, இதோட அவ்வளவுதான், இதோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. இதை சொல்லும் போது வைரவன் சொல்றாரு, தலைவர் உள்ள இருக்கிறாருன்றத தெரியாம இந்த எலக்ட்ரிஷியன் இந்த மாதிரி வார்த்தையை பேசிட்டாரு, ஆனா அவர் பேசின வார்த்தை எனக்கு மனசு ஒரு மாதிரி நெருடலா இருந்ததுன்னு சொல்லி வைரவன் குறிப்பிட்டாரு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இதுக்கு அவ்வளவுதாங்க, இது முடிஞ்சுங்க, இனிமேல் வேலைக்கு ஆகாதுங்க அப்படின்னு அவர் சொல்றாருன்னா, ஆனா இவரு சாதாரணமா இந்த பிரெட் டோஸ்ட் மிஷினை பத்தி தான் பேசுறாரு. ஆனா இங்க காமராஜருக்கு உடம்பு சரியில்லையே, இன்னைக்குன்னு பார்த்து எனக்கு ஷாக் வேற அடிக்குது, ஒரு இவன் வேற ஒரு மாதிரி அபசகுணமா பேசுறானே, தலைவருக்கு ஏதாவது ஆயிரமோ அப்படிங்கிற மாதிரி நான் கவலைப்பட்டேன்னு சொல்லி வைரவன் அந்த விஷயத்தை குறிப்பிடுறாரு. அப்ப இதெல்லாம் நடந்திருக்கக்கூடிய நேரத்துல அதுக்கப்புறமா kamarajar மதிய உணவு சாப்பிட்டு தூங்குறாரு. எப்பவுமே காமராஜருடைய பழக்கம் என்னன்னா, மதிய உணவு சாப்பிட்டு ஒரு சின்ன ஓய்வு எடுக்கிறது காமராஜருடைய வழக்கம். அப்ப kamarajar மதிய உணவு சாப்பிட்டு அவர் ரூம்ல போய் ஓய்வு எடுத்தார். அவருடைய ரூம்ல ஏசி இருந்தது அப்படின்னு சொல்லி வைரவன் அந்த விஷயத்தையுமே குறிப்பிட்டாரு. அவர் ஓய்வு எடுக்கக்கூடிய அந்த ரூம்ல ஏசி இருந்தது குறிப்பிட்டாரு. குறிப்பிட்ட அடுத்த ஒரு விஷயத்தையுமே வைரவன் சொல்றாரு. kamarajar அந்த ஏசி ரூம்ல அவர் தூங்குறாரு இல்லையா, தூங்கக்கூடிய நேரத்துல எப்பவுமே kamarajar தூங்கக்கூடிய ரூம்ல வந்து ஒரு குழல் விளக்கு இருக்கும், ஒரு டியூப்லைட் இருக்கும். அந்த டியூப்லைட் வந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். kamarajar இருந்தாருன்னா அந்த இடத்துல டியூப்லைட் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆனா kamarajar எப்போ தூங்குறாரோ அவர் நல்லா ஆழ்ந்து தூங்குனதுக்கு பிறகு நாங்களாம் போய் அந்த டியூப்லைட் ஆஃப் பண்ணிட்டு நாங்க அமைதியா வந்துருவோம் அப்படின்ற மென்ஷன் பண்றாரு. அப்ப அன்னைக்கு kamarajar தூங்குறாரு. காமராஜருக்கு திடீர்னு நல்லா வேர்த்து போச்சு. ஏசி ரூம்ல இருக்கிறாரு. அவர் ஏசி ரூம்ல இருக்கும்போது உடம்பெல்லாம் கடுமையா வேர்த்து போயிருச்சு. அன்னைக்கு மதிய சாப்பாடு, இதை சொல்ல மறந்துட்டு பாருங்க, அன்னைக்கு மதிய சாப்பாடு kamarajar சாப்பிடுறாரு, ஃபேன் ஓடுது, ஆனா அவருக்கு வேர்த்து கொட்டிட்டு இருக்கு. மதியத்துல இருந்து இந்த வேர்த்து கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. அவரு துண்டை எடுத்து kamarajar தொடச்சிக்கிட்டே இருக்கிறாரு அப்படிங்கறத மதிய சாப்பாடுல மென்ஷன் பண்றாரு. அதுக்கப்புறம் kamarajar போய் ரூம்ல போய் தூங்குறாரு. ரூம்ல ஏசி இருந்துமே காமராஜரோட உடல் கடுமையா வேர்க்க ஆரம்பிச்சிருது. அப்புறம் அந்த பெல் அடிக்கிறாரு. பெல் அடிச்சு குடிச்சு ஒரு டக்கு டக்குன்னு அவசரமா வர சொல்றாரு kamarajar. அப்ப என்ன தலைவர் இவ்வளவு அவசரமா கூப்பிடாருன்னு சொல்லி அலறி அடிச்சு உள்ள வரும்போது எனக்கு ரொம்ப வேர்த்து கொட்டுது, ரொம்ப வேர்த்து கொட்டுது, உடனே டாக்டர் வர சொல்லுங்க அப்படிங்கிறாரு. எப்பவுமே காமராஜருக்கு அன்னைக்கு காலையில, அந்த கடைசி நாள் அன்னைக்கு காலையில டாக்டர் ஜெயராமன் வந்து காமராஜருக்கு இன்சுலின் போட்டு போறாரு. அந்த சுகர் சம்பந்தமா இன்சுலின் போட்டு போறாரு. திரும்பவும் kamarajar மதியம் கூப்பிட்டு டாக்டர் உடனே வர சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே அப்போ சரி நான் போய் டாக்டர் கூப்பிடுறேன்னு சொல்லி வைரவன் அங்க வந்து போறாரு. அப்போ போற வைரவனை திரும்பவும் kamarajar கூப்பிட்டு அந்த லைட் ஆஃப் பண்ணிட்டு போ, எப்பவுமே லைட் ஆஃப் பண்ணுன்னு சொல்லி சொல்லாத kamarajar அந்த லைட் ஆஃப் பண்ணிட்டு போன்னு சொல்றாரு. அப்போ ஏசி ரூம்ல இருந்துமே காமராஜருக்கு உடல் வேர்க்குது. அப்புறம் போய் டாக்டர் சௌரிராஜன் அவருக்கு போய் இன்ஃபார்ம் பண்றாங்க, இந்த மாதிரி காமராஜருக்கு உடம்பு ரொம்ப வேர்த்து கொட்டுது அப்படின்னு சொல்லி. அப்புறம் டாக்டர் சௌரிராஜன் வந்து காமராஜரோட உடலை தொட்டு பார்க்கும்போது அவரோட உயிர் பிரிஞ்சிருச்சுன்னு சொல்லி டாக்டர் சொன்னாரு. அதை கேட்டு நான் கதறி அழுதேன் அப்படின்னு சொல்லி வைரவன் இந்த விஷயத்தை இதுல குறிப்பிட்டாரு. அப்போ காமராஜருடைய ரூம்ல ஏசி இருந்தது, கடைசி நாள் ஏசி ரூம்ல கூட அவருக்கு வேர்த்து கொட்டியது அப்படின்னு சொல்லும் போது காமராஜரோட ரூம்ல ஏசி இருந்தது. அவருடைய உடல் அந்த மாதிரி, அவருடைய உடல் வந்து ஏசி இல்லைன்னா ஒரு வகையான அலர்ஜி ஏற்படக்கூடிய அளவுக்கு கடைசியில் அவர் உடல் அந்த மாதிரி பிரச்சனை இருந்தது அப்படிங்கிறத அவருடைய உதவியாளரே சொல்றாங்க. இந்த விஷயத்தை Trichy siva குறிப்பிட்டதை போயிட்டு இன்னைக்கு இது ஒரு பிரச்சனையா மாத்தி காங்கிரஸை சேர்ந்தவங்க பெரிய ஒரு பிரச்சனையா மாத்திட்டு இருக்காங்க. சரி, இது ஒரு பக்கமா காமராஜருடைய பர்சனல் ஒரு உதவியாளராக இருந்த வைரவன் இந்த விஷயத்தை குறிப்பிட்டாரா?
அதுக்கடுத்து பார்த்தோம்னா காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த கோபண்ணா, ஒரு காங்கிரஸோட மூத்த தலைவர், tamilnadu காங்கிரஸோட மூத்த தலைவர் கோபண்ணா தி ஹிந்துக்கு ஒரு ஆர்டிகல் ஒன்று எழுதுறாரு. காமராஜரோட பிறந்தநாளோட நேரம் நினைக்கிறேன். தி ஹிந்து தமிழுக்கு ஒரு ஆர்டிகல் ஒன்று எழுதும் போது அந்த ஆர்டிகல்லுமே இந்த விஷயத்தை குறிப்பிடுறாரு. காமராஜரோட கடைசி நாளை குறிப்பிடும் போது kamarajar வந்து மதியம் 1:30 மணிக்கு வந்து அவர் மதிய உணவு சாப்பிட்டாரு, அதுக்கடுத்து ரெஸ்ட் எடுத்தாரு. சரியா மதியம் 3:05க்கு அவருடைய உடல்கள் வேர்த்தது. ஏசி ரூம்ல இருக்கும்போது கூட அவர் உடல் கடுமையா வேர்த்தது அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த கோபண்ணா சொல்றாரு. ஏசி ரூம்ல இருந்தாலும் அவரோட உடல் வேர்த்தது அப்படிங்கிற விஷயத்த பதிவு செய்யறாரு. அதுக்கடுத்து பார்த்தோம்னா மு கோபி சரோபஜி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் காமராஜரை பத்தி ஒரு புத்தகம் ஒன்று எழுதுறாரு. காமராஜரோட வாழ்க்கை வரலாறு புத்தகம். இது கிழக்கு பதிப்பகத்துல இந்த புத்தகம் ரொம்ப ஃபேமஸ். அந்த புத்தகத்திலுமே இதே தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. கடைசி நேரத்துல டாக்டர் கூப்பிடக்கூடிய நேரத்துல, டாக்டர் சௌரியராஜனை கூப்பிடக்கூடிய நேரத்துல ஏசி அறையில் இருந்தாலும் காமராஜரோட உடல் கடுமையாக வேர்த்தது அப்படிங்கிறத இந்த வரலாறு புத்தகம். அப்போ வரலாறு புத்தகம், காமராஜரோட கூட இருந்தவங்க, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க எல்லாருடைய கருத்து என்னன்னா, காங்கிரஸ் அவருடைய ரூம்ல ஏசி ரூம் இருந்தது, கடைசி நேரத்துல அவருக்கு ஏசி தேவையா இருந்தது அப்படின்னு சொல்லிதான் எல்லாருடைய கருத்துமா இருந்துட்டு இருக்கு. இதை பத்தி கலைஞரே இதை பத்தி குறிப்பிட்டிருக்கிறாரு. kalaignar வந்து kamarajar கூட என்னதான் எதிரும் புதும் அரசியல் செஞ்சிருந்தாலும் பர்சனலா அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நட்போட இருந்திருக்காங்க. இதை பத்தி kalaignar வந்து 2013 அவரோட Facebookல ஒரு ஆர்டிகல் எழுதுறாரு. kalaignar, நான் ஆரம்பத்துல சொன்னேன் இல்லையா, எல்லா தலைவர்களுமே டெய்லி நியூஸ் பேப்பர் படிப்பாங்க, அதிகமா புத்தகம் வாசிப்பாங்க அப்படின்ற தலைவர்களோட பழக்கம். கலைஞருக்கு இன்னொரு கூடுதல் பழக்கம் என்னன்னா டெக்னாலஜியை ஹேண்டில் பண்ணுவார். அன்னைக்கு Facebook 2012-13 காலகட்டத்தில் Facebook அன்னைக்கு கொடி கட்டி பறக்கக்கூடிய ஒரு காலம். அன்னைக்கே kalaignar Facebookல டெய்லி பதிவுகள் போட்டுக்கிட்டு இருப்பாரு. இன்னைக்கு kalaignar இருந்திருந்தாருன்னா ட்விட்டர் லெவல்ல, ஏஐ லெவல்ல, ஏன் யூடியூப் சேனல்கள்ல வந்து பேசக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு அட்வான்ஸா தான் இருந்திருப்பாரு. அப்போ kalaignar 2013 ஒரு Facebookல ஒரு பதிவு போடுறாரு. அதுல காமராஜரை பத்தி குறிப்பிடக்கூடிய நேரத்துல, நானும் காமராஜரும் எதிரெதிர் அரசியலே இருந்தாலும் எமர்ஜென்சியோட காலகட்டத்துல, குறிப்பா காவிரி நீரோட விஷயத்துல பல விஷயங்கள்ல kamarajar தமிழ்நாட்டோட ஒரு மூத்த தலைவர், முன்னாள் முதலமைச்சர் அப்படிங்கிறதால பல விஷயங்கள்ல அவரோட போய் ஆலோசனை செய்யக்கூடிய பழக்கம் எனக்கு இருந்தது அப்படின்றத kalaignar மென்ஷன் பண்றாரு. அந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நட்பு இருந்தது. அது இல்லாம காமராஜருடைய கடைசி காலகட்டத்துல காமராஜருடைய பிஏ என்னை தொடர்பு கொண்டார். அன்னைக்கு kalaignar முதலமைச்சர் என்னை தொடர்பு கொண்டார். அவருடைய உடலுக்கு வந்து ஏசி இல்லாம இருக்க முடியாது, அவரோட உடல்ல ஏசி இல்லாம இருந்ததுன்னா உடல்ல ஒரு மாதிரியான அலர்ஜி ஏற்பட்டதுன்னு சொல்லி அவருடைய பிஏ கேட்டுக்கொண்டதால kamarajar போகக்கூடிய எல்லா இடங்கள்லயுமே அங்க இருக்கக்கூடிய அரசு பங்களா அது மாதிரியான இடங்கள்ல ஏசி ஏற்பாடு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்றத kalaignar மென்ஷன் பண்ணும்போது, அன்னைக்கு கலைஞருடைய கீழே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் சொல்றாங்க, அவங்க தான் அதிகாரத்துல இல்லையே அப்படின்னு சொல்லும் போது கூட, அவர் அதிகாரத்துல இல்லைனாலும் நம்ம அதிகாரத்துக்கு வர்றதுக்கு வழிவிட்டவர் kamarajar, அவருக்கு நம்ம தான் எல்லா ஏற்பாடும் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி இந்த அளவுக்கு kalaignar ஏற்பாடு செஞ்சு கொடுத்தாரு. இந்த விஷயம் எல்லாம் கலைஞரே குறிப்பிட்டிருக்காரு. இதை பத்தி kalaignar அந்த காலத்திலே பேசியிருக்கிறாரு.
kamarajar அவர்கள் வாழ்ந்த காலத்தில், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடைபெற்ற காலத்தில், அண்ணா அவர்களுக்கு பிறகு அந்த பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் பெருந்தலைவர் kamarajar அவர்கள் ஒவ்வொரு ஊராக சென்று திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை குறை கூறி பேசி வந்த அந்த காலகட்டத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சிகள், kamarajar அவர்களுக்கு அவர்களுடைய உடல் வெப்பம் தாங்காத காரணத்தாலும் வெயில் கொடுமையினால் அவருக்கு பல சங்கடங்கள் ஏற்படுகின்ற காரணத்தாலும் அவர் வெளியூர் சென்று பிரச்சாரம் செய்ய வேண்டியிருக்கிறது. ஆனால் செல்லுகிற இடங்களில் அவர் தங்குகிற இடங்கள் குளிர் சாதன வசதிகள் உள்ளவைகளாக இல்லை. எனவே அதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று ராஜாராம் நாயுடு அவர்கள் என்னிடத்தில் எடுத்து சொன்னார். kamarajar அவர்கள் செல்வது கழகத்தை தாக்கி பேச, ஆனால் அவர் சென்று தங்குகின்ற ஒவ்வொரு இடத்தில் அவருடைய உடல் நலம் கருதி ஆங்காங்கு குளிர் சாதன பெட்டிகளை ஒவ்வொரு டிவியிலும் வைத்து தருமாறு ஆணையிட்டவன் தான் இந்த கருணாநிதி என்பதை தேவர் அவர்கள் உணர்வார்கள். நல்ல காங்கிரஸ்காரர்களும் நன்றி உள்ள காங்கிரஸ்காரர்கள் அனைவரும் நிச்சயமாக உணர்வார்கள்.
இது மட்டும் இல்லாம காமராஜருடைய கடைசி காலகட்டத்துல ஆம்பூர்ல ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது, ஒரு காங்கிரஸோட பொதுக்கூட்டம். அந்த இடத்துல அவ்வளவுதான், பொதுக்கூட்டம் ஸ்டார்ட் ஆக போது காமராஜரை கூப்பிடுறாங்க. ஐயா வாங்க ஐயா, பேச வாங்க ஐயா அப்படின்னு கூப்பிடும் போது, எங்கய்யா பேச வர சொல்ற, இந்த திமுகவையும் கருணாநிதியையும் திட்டுறதுக்கு தானே பேச சொல்ற, நான் போற ஊரமெல்லாம் இந்த கருணாநிதி ஏசியை போட்டு கொடுத்துறாரு, அந்த கருணாநிதியை திட்டி பேசுனா நான் எங்கேயா திட்டி பேசுறது, சரி வாங்கய்யா வாங்கய்யா அப்படின்னு சொல்லி kamarajar அன்னைக்கே பேசியிருக்கிறாரு. இதுவுமே பல வரலாறு குறிப்புகள்ல இருக்குது. kalaignar இதை பத்தி குறிப்பிட்டு பேசியிருக்கிறாரு. இப்படி kamarajar ஏசியை பயன்படுத்தியிருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு எத்தனையோ ஆதாரங்கள் இருக்குது. அதுக்குன்னு kamarajar பிரம்மாண்டமா ஒரு ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்தார் அப்படி இல்லை, அவரோட உடல் வாகு அந்த மாதிரி, அதுக்காக அவர் ஏசியில இருந்தாரு. அதை தான் இங்க குறிப்பிட்டு காட்டப்பட்டுச்சு. இதையும் தாண்டி maridass மாதிரியான ஆளுங்களுக்கு ஒரு பெரிய ஆதாரம் சொல்றதா இருந்தா தமிழருவி மணியனை ஒரு ஆதாரமா சொல்லலாம். இந்த தமிழருவி மணியன் ஒன்னும் இவர் ஒன்னும் திமுக காரர் கிடையாது, இவரு மோடிக்கே ஜால்ரா தூக்கக்கூடிய ஒரு நபர் தான். எப்படி ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரணும்னு maridass ஆசைப்பட்டாரோ அந்த மாதிரி ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரணும்னு பெரிய அளவுல பாடுபட்டவர் தான் தமிழருவி மணியன். இந்த தமிழருவி மணியன் சொல்ற வீடியோ ஆதாரமும் இருக்குது. இப்ப தமிழருவி மணியனை பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலா அவரோட உண்மையான பேர் தெய்வ சிகாமணி தான் அவரோட உண்மையான பேர். kamarajar தான் இவருடைய Tamil புலமை, Tamil பேச்சாற்றலை பார்த்து தமிழருவி அப்படின்னு ஒரு பட்ட பெயரை சூட்டுறதே kamarajar தான். அதுக்கப்புறம் தான் அவரோட பேர் தமிழருவி மணியன் அப்படின்னு சொல்லி அவரோட பேர் மாறுது. இந்த தமிழருவி மணியன் அவர் ஒரு கட்சி துவங்குறாரு. ஏன்னா ஒரு இடத்துல உருப்படியா இருக்க மாட்டாரு, காங்கிரஸ்ல இருந்தாரு, பல இது மாறி மாறி கடைசியில 2014 காந்திய மக்கள் கட்சின்னு ஒரு கட்சி தொடங்கி தான் மோடி முதல் பிரதமரா வரணும், மோடி வந்து அது நடக்கும் இது நடக்கும்னு சொல்லி பிரம்மாண்ட பில்டப் கொடுத்தாரு. அந்த கட்சியோட பேரை உருப்படியா வைக்காம 2022 kamarajar மக்கள் கட்சி அப்படின்னு சொல்லி கட்சியோட பேரை மாத்துறாரு. அப்போ காமராஜரே பேரு அவருக்கு பட்ட பேர் சூட்டி இருக்கிறாரு, kamarajar பேர்ல கட்சியை நடத்துறாரு. அந்த தமிழருவி மணியனுமே kamarajar ஏசி பயன்படுத்தினதை சுட்டி காட்டுறாரு.
காமராஜ் கூட தன் கடைசி காலத்தில் குளிர்சாதன வசதி இல்லாமல் அவராலே இருக்க முடியவில்லை. அது அவர் குறையல்ல, அதற்கு பழக்கப்பட்டு போன நிலையில் குளிர்சாதன பெட்டி இல்லாத அறையில் ஒரு மணி நேரம் இருக்க அவரால் முடியவில்லை.
திருமலை பிள்ளை வீதியில் ஒரு நல்ல கட்டிடத்திற்குள்ளே தான் அவர் வாழ்ந்தார். ஆனால் வெறும் ஒழுகுகிற கூரையில் வாழ்ந்துவிட்டே செத்து போன ஜீவானந்தத்தை நான் சிந்தித்து பார்க்கிறேன்.
அதனால இந்த இடத்துல வந்து சங்கிகள் வந்து எரியிற தீயில எண்ணெயை மூட்ட பாக்குறாங்க. திமுக காங்கிரஸ் ஒரு கூட்டணியில ஒரு வலுவான கூட்டணியா Tamilnadu ல இருக்கக்கூடிய நேரத்துல இவங்களுக்குள்ள ஒரு மனஸ்தாபம் ஏற்பட்டோன்னே இதை பயங்கரமா பிரம்மாண்டமாக்கி விட்டுறலாம்னு சொல்லி அண்ணாமலை ஒரு பக்கம், maridass மாதிரியான நபர்கள் ஒரு பக்கம், அந்த காலத்துல kamarajar ை பத்தி kalaignar என்ன பேசினாரு தெரியுமா, முரசொலியில என்ன எழுதுனாங்க தெரியுமான்னு சொல்லி பல வகையான அவதூறுகளை அடிச்சு விட்டுறக்கூடிய நேரத்துல உண்மையாவே திமுகவுக்கும் காமராஜருக்குமே அரசியல் ரீதியா கருத்து வேறுபாடுகள், ரெண்டு பேருமே மாறி மாறி எதிர்கருத்துகள் பேசிக்கிட்டாலும் அவங்க ரெண்டு பேருக்குள்ள பர்சனலா அந்த அளவுக்கு நட்புகள் இருந்தது. அதுவும் குறிப்பா அவங்களோட கடைசி காலகட்டத்துல பார்த்தோம்னா, இப்போ அண்ணா திமுக கட்சி ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிக்கக்கூடிய நேரத்துல kamarajar விருதுநகர்ல போட்டியிடும் போது kamarajar ஒரு பெருந்தலைவர், Tamilnadu ஓட முக்கியமான ஒரு தலைவர். அதனால காமராஜருக்கு எதிராக திமுக சார்பில் எந்த வேட்பாளரை நிறுத்தக்கூடாது அப்படின்னு உத்தரவிட்டவர் அண்ணா. அதே மாதிரி எமர்ஜென்சியோட டைம் 1975 எமர்ஜென்சியோட டைம் ஏற்படுது. அந்த டைம்ல kalaignar முதலமைச்சரா இருக்காரு. kalaignar ஒரு அறிவிப்பு கொடுக்குறாரு, இந்த எமர்ஜென்சி எதிர்த்து நான் என்னோட முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய போறேன் அப்படின்னு kalaignar சொல்லக்கூடிய நேரத்துல அப்போ kamarajar சொல்றாரு, நீங்க அந்த மாதிரி காரியத்தை நீங்க செய்யவே கூடாது, இந்தியாவிலேயே Tamilnadu டில் மட்டும்தான் சுதந்திர காற்று வீசுகிறது, அதனால தயவு செஞ்சு அந்த தப்பை நீங்க செஞ்சிடாதீங்கன்னு சொல்லி kalaignar ராஜினாமா செய்ய வேணாம்னு சொல்லி சொன்னாரு. அதே மாதிரி அந்த எமர்ஜென்சி டைம்ல திமுக ஆட்சி இங்க கலைக்கிறான் அப்படின்னு வரும்போது திமுக ஆட்சியை கலைச்சிட்டாங்க. ஆனா அது கலைக்க கூடாதுன்னு குரல் கொடுத்ததுமே kamarajar தான். அதுக்கு பிறகு kamarajar இறந்துறாரு. 1975 kamarajar இறந்துறாரு இல்லையா? இறந்ததுக்கு பிறகு திமுக குறிப்பா kalaignar தான் அதுக்கான ஒரு எல்லா வேலையுமே, ஒரு மகன் மாதிரி எல்லா வேலையுமே செஞ்சு கொடுத்தாரு. அரசு சார்பில் அடக்கம் செய்யப்பட்டது, அரசுடைய இடத்துல அடக்கம் செய்யப்பட்டது, காமராஜரோட அடக்கம் செய்யப்பட்ட இடத்துல மணிமண்டபம் கட்டப்பட்டது. அதுக்கு பிறகு திமுக முதல் முறையா சென்னை மாநகராட்சி திமுக ஜெயிக்கிறாங்க. சென்னை மாநகராட்சி ஜெயிக்கும் போது அன்னைக்கு முதல் முதல்ல காமராஜருக்கு சென்னையில சிலை வச்சதுமே திமுக தான். இந்த அளவுக்கு காமராஜருக்கு எல்லாமே செஞ்சாங்க. இவ்வளவு ஏன் மெரினா பீச் ரோடு இருக்கு இல்லையா, மெரினா பீச் ரோடுக்கு kamarajar சாலை அப்படின்னு பேர் வச்சதுமே kalaignar தான். நம்மளுடைய ஏர்போர்ட்டுமே உள்நாட்டு விமானம் இருக்கு இல்லையா, அந்த உள்நாட்டு விமானத்துக்குமே அன்னைக்கு விபி சிங் பிரதமரா இருக்காரு. விபி சிங் கிட்ட kalaignar பேச்சுவார்த்தை நடத்தி உள்நாட்டு விமானத்துக்கு காமராஜருடைய பெயர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பெயர் வைக்க காரணமா இருந்ததும் kalaignar தான் அதுக்கு பெயர் வச்சாரு. இது எல்லாத்துக்கும் மேல காமராஜருடைய பிறந்த நாள ஜூலை 15 கல்வி வளர்ச்சிக்கான நாள் அப்படின்னு அறிவிச்சதும் kalaignar தான். கன்னியாகுமரியில காமராஜருக்கு நினைவு மண்டபம் கட்டப்பட்டது. அதே மாதிரி திருநெல்வேலியில காமராஜருக்கு சிலை அமைச்சதுன்னு சொல்லி பல வகையில காமராஜரை நினைவு கூடிய எல்லா இடங்களிலுமே திமுகவும் kalaignar தான் காமராஜருக்கு இந்த அளவுக்கு செஞ்சு கொடுத்தாங்க. காமராஜருக்கு அந்த பர்சனல் செக்ரட்டரியா இருந்தாலும் வைரவன் அந்த புத்தகத்தை எழுதினாரு, அவருக்கு அரசு சார்பில் வீடு கட்டி கொடுக்கக்கூடிய உதவிகள் செஞ்சது. காமராஜருடைய சகோதரி நாகம்மான்னு இருந்தாங்க. அந்த நாகம்மாவுக்கு முதலமைச்சருடைய தனி பொது நிதி இருக்கு இல்லையா, அந்த பொது நிதியில இருந்து அவங்களுக்கு நிதி உதவி செஞ்சதுன்னு சொல்லி இப்படி எவ்வளவோ உதவிகள் செஞ்சு இப்படி எல்லாம் இருந்த நேரத்துல இந்த சங்கிகள் எப்படா கேப்பு கிடைக்கும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்த சங்கிகள் இப்ப எரியரத்தில எண்ணெயை மூட்டியோட பாக்குறாங்க. அதனால அந்த எரியரத்திக்கு தயவு செஞ்சு திமுக சேர்ந்தவர்களும் காங்கிரஸ் சேர்ந்தவர்களும் எந்த அளவுக்கும் இடம் கொடுத்துடக்கூடாது அப்படிங்கறதா உண்மை. ஆனா இந்த இடத்துல காங்கிரஸ் சேர்ந்தவங்க என்னன்னா, நீங்க எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டியது பாஜகவை. பாஜக இவ்வளவு மோசமான ஒரு ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஒண்ணுமில்ல, 1975ல எமர்ஜென்சி வந்துச்சு இல்லையா? அந்த எமர்ஜென்சின்னு சொல்லக்கூடிய ஒரு பாயிண்டை பிடிச்சிக்கிட்டு நாடு முழுக்க அவங்க அரசியல் செய்யறாங்க. எமர்ஜென்சி எதிர்ப்பு நாள், நாட்டுடைய கருப்பு நாள் அப்படின்னு சொல்லி இவ்வளவு அது எமர்ஜென்சி நடந்து முடியும் இத்தனை வருஷம் ஆகி போச்சு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அதை வச்சு அரசியல் செஞ்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு பாயிண்ட், உங்களுக்கான கண்டென்ட் கொட்டி கிடக்குது. பாஜக ஆட்சியில எவ்வளவு அராஜகங்கள் நடந்துட்டு இருக்குது, இதெல்லாம் வச்சு நீங்க ரோட்டுக்கு போகலாம். பாஜக எவ்வளவு அராஜகம் செஞ்சுட்டு இருக்கு, உங்களுடைய காங்கிரஸ் கட்சியோட ஆட்சியில எத்தனை மக்களுக்கு நல்லது நடந்துருக்குன்னு சொல்லி சொல்றதுக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்குது. அதுல எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு அதை வச்சு அரசியல் செய்யாம மக்களை நோக்கி களத்துல இறங்காம இன்னமும் kamarajar ரூம்ல ஏசி இருந்துச்சா இல்லையா, அவரு ஏன் அன்னைக்கு அப்படி பேசினாருன்னு சொல்லி அவங்க பேசின கருத்தை புரிஞ்சிக்காம இப்படி ஏடாகூடமா அரசியல் செய்யறதாலதான் நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா தொகுதியிலுமே எல்லா மாநிலங்களிலுமே ஆட்சியை பறி கொடுத்துட்டு அம்போன்னு உட்காந்துட்டு இருக்கிறீங்க.
பேட்டை பராக்.